வரும் ஜனவரி மாதத்தில் அதிமுக கூட்டணிக்கு புதிய கட்சிகள் வரும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் தேர்தல் பிரச்சார பயண கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். கூட்டத்திற்கு முன்னதாக விராலிப்பட்டி கிராமத்தில் நடந்த கிராம சபை கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் பங்கேற்றார். கிராம சபை கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்களுக்கு பாஜக அதிமுக தலைமையிலான கூட்டணி பலம் பெறுவதைக் கண்டு தேர்தல் தோல்வி பயம் வந்துவிட்டதாக கூறினார். மேலும் வரும் ஜனவரி மாதம் புதிய கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்றும் தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
அவருக்கு நாங்கள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுருவோம் அப்படிங்கிறதுனால தோல்வி பயத்தில் முதலமைச்சரும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களும் ஏன் இந்த கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் நீங்கள் தோல்வி பயம் வந்துருச்சு.